இனப்படுகொலை சார்பாகவும் சர்வதேச பொறுப்புக்கூறல் சார்பாகவும் விசேடமாக அம்பாறை மாவட்டத்தின் தமிழ் மக்கள் சார்பாக எங்களது நியாயமான கோரிக்கை தமிழ் மக்களுக்கான விடிவு. அனைவருக்கும் வணக்கம். மனித உரிமை பேரவையின் 60வது கூட்டத்தொடரில் பங்கு கொள்வதற்காக தாயகத்திலிருந்து கலந்து கொள்வதற்காக இங்கே வந்திருக்கின்றோம். விசேடமாக இதிலே எங்களது மக்கள் சார்பாக, தமிழ் மக்கள் சார்பாக, விசேடமாக இனப்படுகொலை சார்பாகவும் சர்வதேச பொறுப்புக்கூறல் சார்பாகவும் ஐநா மன்றத்திலே எடுத்துரைப்பதற்காக ஐட்டம் 3 மற்றும் ஐட்டம் 5 ஆகிய இரண்டு நிகழ்வுகளிலும் கலந்து கொண்டு எமது மக்களுக்காக உரையாற்றியிருக்கின்றோம். நிச்சயமாக நாங்கள் எதிர்காலத்திலும் எங்களது மக்கள் சார்பாக வடகிழக்கிலே இருக்கின்ற விசேடமாக அம்பாறை மாவட்டத்தின் தமிழ் மக்கள் சார்பாக நிச்சயமாக ஐநா மன்றத்திலே தொடர்ச்சியாக குரல் கொடுக்கும் என்ற அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. அது மட்டுமல்ல, நாங்கள் 2015ஆம் ஆண்டிலிருந்து இட்டவரை ஐநா மன்றத்துக்கு நாங்கள் கிட்டத்தட்ட 7 தடவைகள் ஐநா மன்றத்துக்கு வந்து எங்களது மக்கள் சார்பாக நாங்கள் தொடர்ச்சியாக குரல் கொடுத்திருக்கின்றோம். எங்களது நியாயமான கோரிக்கை தமிழ் மக்களுக்கான விடிவு வரும் வரை நாங்கள் நிச்சயமாக போராடுவோம். அவர்களுக்காக நிச்சயமாக குரல் கொடுப்போம். என்றும் தமிழர்கள் ஒன்று சேர்ந்து எங்களது தேவைகளையும் எண்ணத்தையும் நோக்கங்களையும் அடைந்து கொள்கின்ற விதத்திலே நாங்கள் ஒன்று சேர்ந்து பயணிக்க வேண்டும். அதேபோல் எமது தாயகத்தில் இருக்கின்ற தமிழ் கட்சிகள் அனைத்தும், தமிழ் மக்கள் அனைத்தும், தமிழ் அமைப்புகள் அனைத்தும் ஒன்று சேர்ந்து இருக்க வேண்டும். அதேபோல் புலம்பெயர்ந்து இருக்கின்ற அமைப்புகளும் ஒன்று சேர்ந்து ஒரு கட்டமைப்பை உருவாக்குகின்ற பொழுதுதான் எங்களது தேசத்தை, எங்களது நோக்கத்தை அடைந்து கொள்ள முடியும் என்பதனையும் இந்த இடத்திலே தெளிவாக கூற விரும்புகின்றேன். நன்றி.